yazh isaiyalஇன் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் நம்மை தோளில் சுமந்து செல்லும் நம் கண்ணெதிரே தோன்றும் அப்பா என்னும் தெய்வத்தை பற்றித்தான் காணவிருக்கின்றோம். உலகெங்கிலும் உள்ள தந்தையர்களை கௌரவிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை தந்தையர் தினம் கொண்டாடப்படுகிறது. தந்தையின் அன்பு, உழைப்பு, அர்ப்பணிப்பை நினைவு கூர்ந்து பாராட்டி அவர்களுக்கு அன்பு செலுத்தவே தந்தையர் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தந்தையர் தினம் உருவாக காரணமாக இருந்தவர் ஓர் பெண்மணி என்றால் நம்ப முடிகிறதா? மனைவியை இழந்த தன்னுடைய தந்தையின் அரவணைப்பை போற்றும் வகையில் அந்த பெண் தந்தையர் தின கொண்டாட்டத்தை முன்மொழிந்தார். அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள ஸ்போகேனில் வசித்து வந்த அமெரிக்க உள்நாட்டு போர் வீரர் வில்லியம் ஜாக்சன் ஸ்மார்ட்டின் மகள் சோனாரா எனும் பெண்மணிதான் தந்தையர் தினம் உருவாக காரணமாக இருந்தார். சோனோராவின் தாய் தனது ஆறாவது குழந்தையை பெற்றெடுக்கும் போது இறந்தார். அதன் பிறகு சோனோராவை அவரது மூத்த சகோதரர்களுடன் சேர்த்து அவரது தந்தை பிரியத்துடன் வளர்த்தார். வளர்ந்த பின் ஓர் நாள் அன்னையர் தினத்தை பற்றிய ஓர் பிரசங்கத்தை அவர் தேவாலயத்தில் கேட்டுக்கொண்டிருந்த போது தந்தையின் பாசத்திற்கும் அங்கீகாரம் தேவை என்று உணர்ந்தார். தாயில்லாத 6 குழந்தைகளை வளர்த்தெடுத்த தன் தந்தைக்கு அன்பு செலுத்த வேண்டும் என்ற காரணத்தினால் தந்தையர் தின கொண்டாட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார். அவர் அரசாங்கத்திடம் தனது தந்தை ஸ்மார்ட்டின் பிறந்த நாளான ஜூன் 5ஆம் தேதியை தந்தையர் தினமாக உலகெங்கிலும் உள்ள அப்பாக்களை மதிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். இந்த கோரிக்கைக்கு முதலில் ஒப்புதல் கிடைக்கவில்லை. இருப்பினும் ஜூன் மாதத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையை தந்தையர் தினமாக கொண்டாடுவதற்கு முடிவு செய்தனர். அதைத் தொடர்ந்து 1966ஆம் ஆண்டில் அப்போதைய அமெரிக்க அதிபர் லிண்டன் பி ஜான்சன் ஜூன் மாதத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை தந்தையர் தினமாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்து பிரகடனத்தில் கையெழுத்திட்டார். பண கஷ்டமும் மன கஷ்டமும் தனக்கு இருந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளாமல் குடும்பத்தின் சந்தோஷத்திற்காக சுகமாக சுமந்து கொண்டிருப்பார் தந்தை. இன்று மருத்துவம், என்ஜினியரிங் உட்பட உயர் படிப்புகள் பல படித்து கொண்டிருப்பவர்களில் பலர் தனது தந்தை கூலி வேலை செய்து, வயல்காட்டில் விவசாயம் செய்து, கட்டிட வேலை செய்து, சுமை தூக்கி ஆட்டோ ஓட்டித்தான் கஷ்டப்பட்டு படிக்க வைப்பதாக கூறுவதையும் நம்மால் கேட்க முடிகிறது.
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பது சான்றோர் வாக்கு. அப்படிப்பட்ட அப்பாக்களுக்கு நாம் இன்றைய தினத்தை அவர்களுக்காக அர்ப்பணிப்போம். அனைத்து அப்பாக்களுக்கும் இனிய தந்தையர் தின நல்வாழ்த்துக்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.